உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு மார்கழி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் அப்படின்னாவே சிறப்பான ஒரு மாதம், நிறைய தெய்வ வழிபாடுக்கு உகந்த மாதம். சிவனை பிரார்த்தனை பண்றவங்களும் சிவனை நிறைய வழிபாடு பண்ணக்கூடிய நேரம், பெருமாளை பிரார்த்தனை பண்றவங்களும் நிறைய வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் வந்து எப்பவுமே வாழ்க்கையில நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கும். எப்படி கொடுத்துருக்கு அப்படின்னு கேட்டா, குருவுடைய வீட்டுல சூரியன் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அது மட்டும் இல்லாம இந்த வருஷத்துல இந்த மார்கழி மாதம் சிறப்பு என்னன்னா, அந்த சூரியனை குரு பார்வையுடன் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு நேரம். அதான் ஒரு சிறப்பு. மிதுன ராசியில இருக்கக்கூடிய குரு தனுசு ராசியில இருக்கக்கூடிய சூரியனை பார்வையிட போறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கும். அது மட்டும் இல்லாம சம சப்தம பார்வை ஒண்ணு. ரெண்டாவது, சனி பகவான் மீன ராசியில இருந்து சூரியனை பார்வையிடக்கூடிய ஒரு முக்கியமான பத்தாம் பார்வையிடக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில எப்பவுமே எல்லா காலகட்டத்தையும் வராது. இந்த மாதிரி ஒரு சிறப்பு மிக்க மாதத்துல பனிரெண்டு ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, ரொம்ப முக்கியம் அதுதான். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்கள் செய்யலாம் செய்யக்கூடாதுலாம் இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல இந்த மாதத்துல என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு மார்கழி மாத பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். உங்க ராசியிலே சூரியன் இடம்பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த சூரியன் குரு கேந்திரத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா பல்வேறு விதமான வெற்றிகள் ஒரு ஜாதகருக்கு வரும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான அமைப்பு இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இப்ப இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் வரும். அது சமசப்தமா வர்றது கண்டிப்பா பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் வரும். இந்த மாதிரி அமைப்பு இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல என்னெல்லாம் பண்ணலாம், நீங்க நினைச்ச விஷயங்களை சாதிக்கக்கூடிய நேரம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மேரேஜ் ஆகலை வச்சுக்கோங்க. முக்கியமா அந்த மூல நட்சத்திரத்துக்கு வந்து மாமனாருக்காகாது நிறைய பெண்களுக்கு திருமணம் ஆகாம இருக்கு. அந்த மாதிரி திருமண ஏற்பாடுகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதற்கான முயற்சிகள் செய்யலாம். திருமணமே ஆகலை சார் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த மாதம் திருமண வாய்ப்புகள் கைகூடும். அதே மாதிரி திருமணத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்கி சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதத்துல இருக்கு. அதே மாதிரி கடன் இருக்கு வச்சுங்க. நீங்க என்ன பண்ணணும்னா இந்த மாதத்துல கடன் ப்ராப்ளம் நிறைய இருக்கு சார் எனக்கு பிரச்சனை அப்படின்னா சிவனை வழிபாடு செய்தீர்களானால் முக்கியமா நீங்க என்ன பண்ணணும்னா ஞாயிற்றுக்கிழமை, இப்ப இந்த மார்கழி மாசம் ஃபுல்லாவே வந்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான மாதம்.
இந்த மார்கழி மாதத்துல ஞாயிற்றுக்கிழமை காலையில நாலு டு ஆறு மணிக்குள்ள நீங்க என்ன விஷயமா இருக்கோ அதற்கு சிவன் கிட்ட ஒரு நெய் தீபம் ஏத்தி வீட்டிலேயே வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சா கோயிலுக்கு போங்க, இல்லை வீட்டிலேயே வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய நீண்ட கால கடன் பிரச்சனைகள் குறையும். ஏன்னா இந்த சூரியன் தான் வந்து வருமானத்திற்கான காரகர். அப்ப அந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்க சிவ வழிபாடு பண்ணீங்க, அது முக்கியமா நாலு டு ஆறு மணிக்கு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய நீண்ட கால பிரச்சனை வருமானம் தான். அந்த வருமானம் தீர்வதற்கான, வருமானத்துல பிரச்சனைகள் தீர்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. வருமானம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதெல்லாம் செய்யலாம். அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்றீங்க, இதே மாதிரி சிவனை வழிபாடு பண்றீங்க, கண்டிப்பா கிடைக்கும். அரசியல்ல இருக்கவங்களுக்கு மென்மேலும் வளர்ச்சியை கொடுக்கும். அதே போல அரசாங்க வேலைக்கு வாய்ப்புக்கு நீங்க ட்ரை பண்றீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரார்த்தனையை வச்சீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை உண்டு. எல்லா விதமான காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஜிஆர்இ, டோஃபல், யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, இது மாதிரிலாம் எக்ஸாம்ஸ்லாம் எழுதி நான் எப்படியாவது கவர்மெண்ட் வேலை வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தனுசு ராசி என்பர்கள். அந்த மாதிரி வந்து நாலு பேருக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தனுசு ராசி என்பவர்களுக்கு எப்பவுமே இருக்கும். நிறைய தனுசு ராசி என்பவர்கள் எல்லாருக்கும் உதவணும், நாலு பேருக்கு நான் உதவியா இருந்துதான் இறந்து போகணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்க நாலு பேருக்கு உதவி செய்யற மாதிரி சூழ்நிலைகள் வரும். நாலு பேருடைய பேர் புகழ் உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அதே போல இந்த காலகட்டத்தில் நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். குழந்தை பேரு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்களை பெரிய லெவலில் வளர்ச்சி உண்டு. அப்போ ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இப்போ ஆரம்பம் பண்ணுங்க. ஒரு இடம் பார்க்கறது, ஒரு வீடு வாங்குறது, ஒரு லோனுக்கு அப்ளை பண்றது, அதெல்லாமே கிடைக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி இடம் விற்கிறது, வீடு விற்கிறது, அதன் மூலமாக பணம் வர வர வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குன்னா அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அது நடக்கவே செய்யும் கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ராசியாதிபதி ஏழாம் இடத்துல இருப்பது வெளியூர் வெளிநாடு யோகத்தை கொடுக்கும். அப்ப வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கு, வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கு, வெளியூர் போய் டிரான்ஸ்ஃபர் ப்ரொமோஷன்ல போறதுக்கு, வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கெல்லாம் ஒரு வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கீங்க, எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கு சார், இங்கே கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அங்க ஒரு இடமாற்றம் பண்ற மாதிரி சூழ்நிலை இருக்கு, அதை செய்து கொள்வது சிறப்பு. வேலை இல்லாம இருக்கீங்க, ஒரு இடமாற்றம் செஞ்சு வேலைக்கு ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா கிடைக்கும். அந்த மாதிரி அமைப்பு இருக்கு. நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு தந்தையார் மூலமாக கிடைக்க வேண்டிய அனைத்து விஷயங்களும் இந்த மாதம் நடக்கும். அப்ப ஒரு பெண்ணா இருக்கீங்க அப்படின்னா அப்பாவால உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். உங்களுக்கு ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்பா மூலியமாக பண வரவு உண்டு. அப்பா மூலியமாக பூர்வீக சொத்தெல்லாம் கிடைப்பதற்கான ஒரு அமைப்பு உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு.
அப்பாவுடைய மூலமாக ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான அமைப்பு இருக்கு. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அதே மாதிரி தனுசு ராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா இந்த மாதத்துல உங்களுக்கு நீங்க நினைச்ச விஷயங்களை எல்லாமே சாதிக்கிறதுக்கான அமைப்பு இருக்கு. அதுக்கான கிரக நிலைகள் இருக்கு. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உண்டு. அப்ப பண வரவுகள் வரணும், பிஸ்னஸ் பண்றீங்க, லாபம் சம்பாதிக்கணும், புதுசாக ஒரு ஆர்டர் ட்ரை பண்றீங்கன்னா இந்த மாதம் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா அதன் மூலமாக வெற்றி வாய்ப்புகளை குவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அந்த மார்கழி மாத பலன்கள் அமையப் போகிறது.